நம்ம Super Singer சீசன் 11 பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாகவும் அவங்களுடைய அப்பா பல அவமானங்களை பார்த்திருந்தாலும் அதற்கெல்லாம் வெற்றியை பரிசா தரணுன்றதுக்காக இந்த Super Singer மேடையில் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல் எடுத்து சூப்பராக பாடி அசத்துற திறமையான போட்டியாளர் தான் தவசீலி. அவங்க இதற்கு முன்னாடி சூப்பர் Singer ல வந்து ரொம்பவே அற்புதமாக பாடி அசத்துற Super Singer மானசாவோட சேர்ந்து இந்த வாரம் யுவன் சங்கர் ராஜா, வெங்கட் பிரபு மற்றும் விஜய் யேசுதாஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துகிட்டு இசை ஞானி இளையராஜா அவர்களை கொண்டாடுற செலிப்ரேட்டிங் இசை ரவுண்ட்ல இளையராஜா அவர்களே கதை எழுதிய மெகாஹிட் படமான ஆனந்த கும்மி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில ஜானகி அம்மா மற்றும் எஸ்பி சைலஜா அவர்கள் பாடிய ஒரு கிளி உருகுதுன்ற சூப்பர் ஹிட்டான பாடலை எடுத்து அது தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரெண்டு பேருமே வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாங்க.
ஒரு கிளி மடியினில் ஒரு கிளி உறங்குது மைனா மைனா.
இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா நடுவர் மிஸ்கின் மற்றும் சிறப்பு விருந்தினரான யுவன் சங்கர் ராஜா மற்றும் வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லும்போது, இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் அப்பா கம்போஸ் பண்ணதுல இது ரொம்பவே கஷ்டமான பாடல். இதை ஜானகி அம்மாவும் சைலஜா அம்மாவும் வேற லெவல்ல பாடியிருப்பாங்க. அது கொஞ்சம் கூட குறையே வைக்காம அவங்கள மாதிரியே நீங்க ரெண்டு பேருமே சூப்பரா பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி அவங்க ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம Super Singer சீசன் 11ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.